குறிப்பாக ரெண்டு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் நான் பதினேன் அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அமெரிக்கா நாட்டுக்கு சென்றிருக்கின்ற பல முதலீடுகளை தருவதற்காக இருப்பதற்காக சென்றிருக்கின்ற பல தரப்பு மற்ற எம்எல்ஏ சைன் ஆகி திருச்சி மாவட்டத்தை சார்ந்த எங்களுக்கு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியாக இப்போ இது வரைக்கும் அவர் சைன் பண்ண இல்லை இட்ஸ் ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக கம்பெனி நேம் வந்து ஜாபில் அப்படின்னு ஒரு கம்பெனி இது உலகத்திலே பார்த்தீங்கன்னா நாலாவது மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மணப்பாறையில் இருக்கின்ற சிப்காட்டில் இது இருக்கின்றது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற விதமாக குறிப்பாக பெண்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பு உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கின்றது எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது புதிராக இருந்தாலும் சரி ஒசூராக இருந்தது இதெல்லாம் ஒரு கிளஸ்டர்ஸாக இருந்தது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு பகுதியா இருக்கின்ற திருச்சியில் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்ருக்கிறாங்க உள்ளபடியே அது திருச்சி மாவட்டத்துக்கு காரணங்கள் மகிழ்ச்சி திருச்சி மாவட்டத்துக்கு காரணம் தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னிங்கன்னா இதனுடைய இம்பேக்ட் எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கலை சார்ந்திருக்கின்ற கரூரை சார்ந்திருக்கின்ற புதுக்கோட்டை சார்ந்திருக்கின்ற திருச்சியை சார்ந்திருக்கின்ற தஞ்சாவூரை சார்ந்திருக்கின்ற இந்த இவங்க சென்டர் பாயிண்ட் வாய்ப்பு உருவாகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இதை பார்க்கின்றோம் ஜேபிள் அப்படிங்கிறது இவங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்காங்க ஆப்பிள் கம்பெனிக்கு சப்ளையராக இருக்கிறார்கள் சிஸ்கோக்கு இருக்கிறார்கள் ஹெச்பிக்கு இருக்கிறார்கள் இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு நியூஸாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள் இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்குமே இது கொண்டு செல்கின்ற விதமாக குறிப்பாக பெண்கள் முன்னேற்றம் வரும் பொழுது எப்படி முதலமைச்சர் வந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகிறாரோ அதில் இந்த வேலைவாய்ப்பும் இது ஒன்றாக சேர்ந்திருக்கின்றது இது அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான மேனுஃபேக்சரிங்லேயே ஆரம்பிக்கிற அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தையும் அவங்க வழங்கியிருக்கின்றார்கள் திருச்சி மாவட்டத்தின் சார்ந்தனர் என்ற முறையிலேயே எனக்கு அது பெருமை அது மட்டுமல்ல இந்த ஜாப்பிளுக்குன்னு சில சப்ளைஸ் இருப்பாங்க அவங்களோட வெண்டாஸ்ன்னு சில பேர் இருப்பார்கள் அவர்களுக்கான அழைப்பையும் விட்டுருக்கணும் அவங்களும் வரும்பொழுது இன்னும் அது கூடுதலாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறார் இதை டேரக்ட் இன்டேரக்டாக எம்ப்ளாய்மெண்ட்ஸ் எத்தனை பேருக்கு வரும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அவரே அவர் வாயால் சொல்வார் ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களோட நாங்கள் வந்து பகிர்ந்து ஏன்னா அங்கே போயிருக்கின்ற எல்லாமே அங்கே லேட் நைட்டில் இருந்தாலும் இங்கே உடனே ஃபோன் சார் உங்கள் மாவட்டத்துக்கு வந்து சார் உடனடியே நம்முடைய பத்திரிகையை ஓடத்து வச்சு சொல்லுங்கள் சார் இது சாதாரண அறிவிப்பு மட்டும் இல்லை ஹிஸ்டாரிக்கல் அறிவிப்பு சார் என்று அவர் சொல்லியிருக்கிறார் ஸோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை மற்றொன்று நம்முடைய ஒன்றிய அமைச்சர் நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் போட்டு பார்த்துக்கலாம் பார்த்துருப்பீங்கன்னு கேட்குறாங்க அவர் நம்மளை பார்த்து கேட்குறாரு கல்வி பணத்தில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணாருங்க சொல்லிக்கிறாரு ஸோ அவர் கேட்குற கேள்விகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஏங்க நாங்கள் வந்து மதர் டங்கை தானே நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் மதர் டங்கை அப்போ நீங்கள் எதுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்குறாரு தமிழ் உணர்வு தாய்மொழி உணர்வு அப்படின்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவிலே மற்ற மாநிலத்திற்கு எடுத்துக்காட்டாக நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் பெருமை பேசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நைன்டீன் தேர்ட்டிஸ் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இதற்கான போராட்டத்தில் முன்னிட்டு இதில் ஜெயிச்சு ஜெயிச்சு தான் வந்து தமிழ் உணர்வை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் ஸோ அவர் அதை அவர் மையப்படுத்தி அவர் சொல்லும்போது தமிழில் இன்றைக்கி நாங்கள் பாடம் சொல்லி தருவது தமிழ் மீடியம் கொண்டு அதே நேரத்தில் அறிவியல் சார்ந்து அதே நேரத்தில் ஆங்கிலத்திலையும் அந்த பிள்ளைங்கள் புலமை வாய்ந்ததாக இருக்கணும் என்பதுக்காக தான் கேட்டுங்க அண்ணா கொண்டு வந்தால் அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிறத கைப்படைப்படுத்தி இன்றைக்கி அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறிக்கிட்டே இருக்குது அவர் சொல்ல டெக்ஸ்ட் புக் கூட நாங்கள் வந்து தாய்மொழியில் தான் நாங்கள் கொடுக்கலான் இருக்கிறோம் நாங்கள் அப்போ அதுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கீங்களா அப்படின்னு கேட்க டெக்ஸ்ட் புக்கை வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசினுடைய பாடநூல் கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடநூல் கழகம் எல்லாத்துக்கான புத்தகத்தை ஒரு ஒரு ஆண்டும் எப்படி அச்செடுத்து கொடுக்குறது அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது மட்டும் இல்லாமல் கடந்த நம்ம சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அதில் வந்து ஒரு எங்களுடைய பாடநூல் கழகத்தின் மூலமாக நம்ம மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மெடிசனாக இன்ஜினியரிங்காக இது எல்லாத்தையுமே தமிழே கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அதை நாங்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு கொடுத்தது வெரி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் அதுவும் குறிப்பாக மெடிசன் என்று பொழுது இதை சார்ந்து படிக்கணும் வடநாட்டை பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அனாட்டாமி அப்படிங்குறதுலாம் அப்படியே இந்தியில் அனாட்டாமின்னு எப்படி அப்படியே தான் வந்துச்சு ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் அனாட்டமி என்பதை நாங்கள் எப்படி மொழிபெயர்ப்போம் இது உடற்கூறு என்று நாங்கள் மொழிபெயர்ப்போம் இந்த மொழிபெயர்ப்பு சரியான முறையில் தமிழில் மொழிபெயர்த்து அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் புக் இதில் வந்து கொண்டு வந்து நீங்கள் சொல்லணும் அவசியமாக இது நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் நாங்கள் இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லும்போது நாங்கள் எல்லாத்துக்குமான ஒரு இன்க்ளூசிவ் எஜுகேஷன் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க நாங்கள் அதை ஏற்கனவே நாங்கள் அதை தான் இருக்கோம் எல்லாேருக்கும் எல்லாம் என்கிற வகையில் நான் வந்து அவங்க மட்டும் திருப்பி நான் கேட்க விரும்புது ஒன்றே ஒன்று தான் காலை சிற்றுந்தி அப்படிங்குற திட்டத்தை எதுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கணும் இல்லை யார் முத முதல்ல கொண்டு வந்தால் இந்தியாவை புதுமை பெண் திட்டம் யார் கொண்டு வந்தால் தமிழ் புதல்வன் திட்டம் யார் கொண்டு வந்தால் நான் முதல்வன் யார் கொண்டு வந்தால் தேடி கல்வின்னு கலிஃபோர்னா யூனிவர்சிட்டியிலேயே நம்ம சர்டிஃபை பண்ணி இதே மாதிரி மற்ற மாநிலங்களும் கம்பேர் பண்ண நீங்கள் வந்து இது கடைப்பிடிக்குன்னு சொல்கிறாங்க அது யார் கொண்டு வந்தால் ஸோ இது எல்லாமே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்தது தான் நாங்கள் இதுக்கு முழுமையாக நாங்கள் கடைபிடித்து கொண்டிருக்கோம் ஆக எல்லோருக்கும் எல்லாம் வந்து இன்க்ளூசிவ் ஃப்யூச்சரிஸ்டிக்கான ஒரு எஜுகேஷன் கொடுக்க வேண்டும் என்னை என்னோடய ஆசையின் காரணமாகத்தான் இன்றைக்கி நம்மளோட ஜிஆரே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து அதிகமாக சென்றிருக்கிறது என்று நீங்கள் பார்க்க முடிகின்றது நாங்க எங்களுக்கான ஒரு எதிர்ப்பு என்பது என் இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி எதிர்ப்பதற்கு காரணம் அதில் இருக்கின்ற சரத்துகள் சிலது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லாத இருக்கின்றது ஆல்ரெடி வி பெர்ஃபார்மிங் ஸ்டேட் நாங்கள் பெர்ஃபார்மே பண்ணாம ரொம்ப நாங்கள் வந்து கீழே போயிட்டு போனோம் நேற்று ஒரு ஆங்கில பத்திரிகையில பார்த்துருக்கலாம் அவங்க அந்த எஸ்எஸ்சியில கிட்டத்தட்ட இருபது காம்பௌண்ட்ல பத்தொன்பது காம்பௌண்ட் பதினெட்டு காம்பௌண்ட்ல நம்ம அதிகமா இருக்கும் நம்பர் ஒன் கேரளா இருக்கு நம்பர் டூ நம்ம இருக்கும் நம்ம ஸோ இப்படி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நிறுத்துவது முதலில் நியாயம் தானே மாநில சுயாட்சின்னு சொல்றேன் கண்கரண் ஒத்தி செய்வ பட்டியெல்லாம் என்ன முதல்ல அதுல அர்த்தம் என்ன நீயும் பேசுங்க நானும் உட்காந்து பேசுவோம் பேசி உங்களுக்கு எது உங்க மாநிலத்துக்கு தேவையோ அதுக்கான நிதியே ஒதுக்கணும் கூட பண்ணிட்டு இருந்தீங்க ஆனா இந்த முறை மட்டும் புதிதாக இந்த என்பி நீ ஒத்துக்கிட்டாதான் நான் பணம் தருவேன்னு சொல்வது என்பது உள்ளபடியே அது வேதனைக்குரியா இருக்கின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாண்டில் ரொம்ப கிளியர் ஆகும் எங்களுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து அந்த நிதியை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதுதான் எங்கள் அனைவருடைய ஸ்டாண்ட் இதில் என்ன கொள்கை என்று வரும்பொழுது அது கண்டிப்பாக எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பதுவும் நன்றாக தெரியும் என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை சொல்ற மும்மொழி கொள்கைங்கிற ஒரு திட்டமாக தான் தெரியும் உங்களுடைய கரிக்குலம் ஃப்ரேம் இருக்கின்ற ஃபைவ் பிளஸ் த்ரீ பிளஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் என்கின்ற அந்த கரிக்குலம் ஃப்ரேம் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸாம் நடத்த போறேன் அந்த குழந்தை அதில் பாஸ் ஆகினா ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் டைம் தானே உடனடியாக அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணி அடுத்தது கொண்டு வா அப்படின்னா அங்கே ஒன்றாவது எட்டாவது கொண்டு போகிறான் இருக்கு நீங்களே முரண்பட்டு முதன்பட்டு இந்த மாதிரியான ஆறாம் வகுப்பு வந்து குழந்தைகள் கல்வி எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற மாதிரியான ஸோ இது எந்த விஷயத்துலையும் ஏமாந்து விடக்கூடாது என்பது தான் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களோட கருத்துக்களை எடுத்து சொல்லணும் கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது இவ்வளோ கருத்து சொல்லிய தம்பி ஆனால் எந்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லையேன்னு சொன்னிங்கன்னா நீங்கள் சொல்லி நாங்கள் எடுத்துக்கலாம் நாங்கள் இவ்வளோ கருத்துக்களை சொல்லி இதை தாண்டி ஒரு பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக நாங்கள் போகும்போது நல்லா உங்களுக்கு அதிகப்படியா நிதி தரேன் உங்களுடைய மாடலை நாங்க அடுத்த இந்தியாவுக்கு மற்ற மாநிலத்துக்கு நாங்கள் கொண்டு போறோம் தமிழ்நாடு மாதிரி அவத்தவங்க அதிகமாக போகட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சுங்கன்னா அது நம்ம வந்து ஒரு ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஒரு புரிதலான ஒரு பேச்சாக இருக்கும் ஆனா நீங்கள் ஏதாச்சும் எது உங்களுக்கு சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற குறிக்குள்ள தான் இருக்கின்றீர்களே தவிர இந்த நிதியை ஒதுக்குறதுல நீங்க இப்படி தாமதப்படுத்தக்கூடாது ஒவ்வொரு ஆண்டும் சமக சிக்ஷா அப்படின்னு வரும்போது இந்த எஸ்எஸ்சியை கண்டு ஒதுக்கி நிதியை ஒதுக்கிக்கிட்டே தான் வந்தீங்க நீங்கள் நீங்க சிக்ஸ்டி பர்சன்ட் நாங்க ஃபார்ட்டி பர்சென்ட் அதனால் பல திட்டங்கள் இந்த கூட்டத்தில் கூட அது சார்ந்த நாங்கள் திட்டத்தை நாங்கள் ஒதுக்கி ஒதுக்கிட்டு ஆனால் இப்போ நீங்கள் பணத்தை நீங்க நிறுத்துறீங்க ரெண்டாயிரத்தி நூற்றி நூத்தி ஒன்பது கூட நிறுத்துறீங்கன்னு சொல்லி முதல்ல நியாயம் தானா அதே மாதிரி ஒவ்வொரு என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் இதனால் பதினஞ்சாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க வாழ்க்கையை கேள்விக்குறி யாருக்குன்னு இது நியாயம் தானா என்கிற கேள்வியை தான் நம்முடைய மாண்புமே மாண்பு ஒன்றிய அமைச்சருக்கு நான் வைக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்க வேண்டும் தான் இன்றைக்கு நம்முடைய பத்திரிகை திரை கூட போய் சாத்திருக்க நண்பர்கள் உங்களையும் மறைத்து என்னுடைய கேள்வியாக அவர்களும் வைக்கப்பட்டிருக்கிறான் இப்போ என்னிபி ஒத்துக்களை என்ன ஒத்துக்கிட்டதான் பண்ணணும்னு சொல்கிறாங்க இப்போ அவங்க வேலை நிதி கொடுக்கலன்னா நம்மளால் சமாளிக்க முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கிய தெரியும் பல வரலாறுகள் இருக்கின்றது பல நேரம் நம்ம போராடி போராடி தான் எல்லாத்துலேயுமே பெற்று உடனே அவங்க இருக்கிற ஹிந்தி போராட்டமாக இருந்தாலும் சரி இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இப்போ வரைக்கும் அனைத்து சாதீன அர்ச்சனாகலாம்னாலும் சரி எல்லா விதத்திலையும் நாம் நியாயமாக போய் வைக்கிறோம் கருத்தார் நியாயமாக வைக்கும் பொழுது அதில் நாம் வெற்றி பெற்று தான் வருகின்றோம் கண்டிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வெற்றி என்பது இதிலும் அடங்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இந்த விஷயத்தை வச்சு அரசியல் செய்ய முயற்சிக்கிறாங்களா ஒன்றிய அரசு அவங்க நம்மளை பார்த்து சொல்கிறாங்க பட் நாங்கள் சொல்கிறது ஒன்னே ஒன்று தான் நாங்கள் இவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அரசியல் யார் செய்ய பார்க்கிறார் என்பதை பொதுமக்களே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் இதில் நீங்கள் அரசியல் கலக்காமல் நான் அவர்கிட்ட ஒன் டு ஒன் அவர்கிட்ட உட்காந்து பேசும் பொழுது என்ன என்னை அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்ல வேண்டியதுன்னு வித் இன் ஆஃப் அன்வர் நம்ம நான் படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டேன் இது ஒன் மேட்டர் ஆஃப் டைம் அப்படிங்கற அளவுக்கு தான் இருக்கின்ற தவிர ஹீஸ் ஆல்சான் ஹிந்தி ஸ்டேட் அவருமே ஒரிசாங்கிறதோ நான் ஹிந்தி ஸ்டேட்டில் தான் வராது அவருக்கு அதோட அவருக்கு என்ன நிர்பந்த நிர்பந்தம்னு தெரியல அவர் இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்கும் பொழுது நான் வைக்கின்ற வேண்டுகோள் கட்சிக்கு நாங்கள் பணம் கேட்கல இது தகுந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து தான் நாங்கள் பணம் கேட்கின்றோம் புதிதாக பணம் கேட்கவில்லை நீங்கள் ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே ஒருங்கிணைந்து அந்த ஆரம்எஸ்சி எஸ்எஸ்சி என்றாம் ஒன்று சேர்ந்து எஸ்எஸ்சின்னு கொண்டு வந்தே நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் என்பிங்கு ஒரு கான்செப்டே வருது ஆனால் எண்ணிப்பையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டா தான் இதை தருமையான்னு சொல்வது அது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்று நான் தெரிவித்துக் கொடுக்கிறேன் சார் மகாவிஷ்ணுவோட ஆரம்பிப்பேன் அது ஏற்கனவே ஓகே தெரியும் மாற்றுத்திறனாளிகளை சார்ந்திருக்கின்ற அந்த சங்கம் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க அதன் அடிப்படையில் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அது நீ காவல்துறையும் அவங்களும் சேர்ந்து அதை எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக இருக்கு ஒன்று மட்டும் நான் பாக்குறேன் இந்த பரபரப்பான செய்திகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது காரணம் யார் என்ன அது ஒரு என்கொயரி போடும் என்கொயரி மூலமாக இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இதை வேற விதமான ஒரு டைவர்ஷன் நம்ம கொண்டு போடும் பொழுது எனக்கு என்னன்னா நான் இவ்வளோ நிதி கேட்கிறேன் இவ்வளவு டேட்டா வச்சு நான் நிதி கேட்குறேன் இந்த நிதியை தருவதுங்கிற கான்செப்டே எல்லாரும் விட்டுட்டு இப்ப நேரம் இந்த இதுக்கு வரும் பொழுது எனக்கு இதை சார்ந்து எனக்கு என்ன தோணுதுன்னா மாண்புக தமிழ்நாட்டு முதலமைச்சர் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மாணவர்களுக்கான அந்த அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய வேலையை அன்பின் மகேஷ் பண்ணுறான் குட்டாள எல்லாத்தையும் படிக்க வச்சுருவான் அப்படிங்கிற ஒரு கோபம் சில கூட்டத்துக்கு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருக்கின்றது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதான் படிக்காத மேதை ஒருவரை காட்டுகிறேன் என்று யாராவது சொன்னால் படித்த லட்சம் பேரை காட்டுவோம் என்று நாம் சொல்லுவோம் அதற்கு கல்வி அவசியம் என்று சொல்லியிருக்கார் அந்த இலக்கை நோக்கி நோக்கி நான் கண்டிப்பாக நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து சொல்கிறேன் இவ்வளோ டேட்டா வச்சு நம்ம சொல்கிறோம் சார் பட் ஆனால் மகாவிஷ்ணு மேற்ற மட்டும் எடுத்து பாஜக தலைவர்கள் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய இது சார் பணம் கேட்கறதே பா பாரதிய ஜனதா அரசாங்கத்தை தானே கேட்கிறோம் நான் ஆனால் தான் சொல்றேன் இதையும் நிறைய முடிச்சு போடாமல் இதுக்கு நாங்க என்ன ஆக்ஷன் எடுக்குமோ அதை நாங்க ஆக்ஷன் நாங்கள் எடுப்போம் உங்ககிட்ட கேக்குற பணத்தை பத்தி நீங்க பேசுங்க இது வரைக்கும் அதை பத்தி நீங்க வாக்கு திறக்க மாட்டேங்கிறீங்களே இவ்வளவு டேட்டாஸ் எல்லா பத்திரிகை துறை ஊடகத்துக்கு வந்திருக்க நம்மளுக்கு நண்பர்கள் நமக்கே தெரியுது நீங்க இவ்வளோ பண்ணிட்டு பண்றது அம்பத்தி மூணு தான் நீங்கள் அறுபத்தி ரெண்டு அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு நீங்க கிராசிங் ரேஷியோ பல திட்டங்களை ஒன்றிணைத்தையும் இப்படி கொண்டு வரும்பொழுது அது சார்ந்து யாருமே அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க அதான் எனக்கு எனக்கு வேதனை இருக்குது இருக்கு அதனால அதை தயவுசு டைவர்ட் பண்ண முதல்ல பணத்தை சார்ந்து நிதி சார்ந்து என்னவோ அந்த வார்த்தை ஸ்ட்ரைக் பத்தி நம்ம இன்றைக்கி வந்து இயற்கையாக நம்ம பொதுவாக நம்ம ஆசிய சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய உணர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு விதமான பண்ணது எதாவது கூப்பிட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணணும் இந்த முறையும் அதே மாதிரி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு வகையான கோரிக்கைகள் அவர்களிடம் வைத்தார்கள் அந்த பன்னிரெண்டு வகையான கோரிக்கைகள் நம்ம என்ன செய்வோம் அது எப்படி செய்வோங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கொள்வோம் கொடுத்துட்டோம் பட் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதுல அவங்க என்னென்ன கோரிக்கை வைக்கிறார் என்பதை பார்ப்போம் அதை பார்த்து எங்களை பொறுத்தவரைக்கும் நம்முடைய ஆசிரியர் சங்கங்களுக்கு இந்த கோரிக்கையை பார்த்து காலம் முடித்து இந்த பக்கம் ஓடுறது கூட்டம் நம்ம கிடையாது அவரை அழைத்து பேசி அதை எது செய்ய முடியும் இப்ப எது செய்ய முடியும் எது காலத்தாமதமும் என்பதை நாங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம் அவர் அவருடைய உணர்வுகளை மதிக்கும் இல்லாதமாகத்தான் இதை நாங்கள் பார்த்துங்க பேச்சாளர்களை வச்சு ஆர் எஸ் எஸ் கூட உருவமாயிருக்காரு மனதில் பற்றி இப்போ வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமெரிக்காவில் அந்த மால பல்வேறு பணிகள் இருந்தது என்று சொன்னாலும் இது சார்ந்த ஒரு கைட்லைனை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் ஆக அது சார்ந்த கைட்லைன்ஸை நம்ம வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அந்த எப்படி விதிமுறைகள் கடைப்பிடிக்க வேண்டும் ஒரு பள்ளி கொடுத்ததுக்கு யார் அவர் வர வேண்டும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் பேக்ரவுண்ட் எப்படி செக் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு கைட்லைன்ஸ் வந்துச்சு என்று சொன்னால் உள்ளபடியே அங்கே பணியாற்றக்கூடிய எங்களுடைய அதிகாரிகளாக இருந்தாலும் கூட ஆசிரியர் பெருமக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்று நாங்கள் சார்ந்த கீழ்மலை கிராமங்களில் சார் ஒரே ஒரு கீழ்மலை கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது கிராமங்கள்ல போதும் இப்போ அந்த குழந்தைகள் வந்து போகும்போது போகிற வழிகளை பார்த்திங்கன்னா காட்டு தான் போக முடியுது ஸோ அவங்களுடைய பாதுகாப்பு நேற்று கூட ஒரு பள்ளிக்கூட்டத்தில் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்போ பார்க்கும்போது அவங்க இந்த பட்டி ஏதோ ஒரு பக்கத்துல ஸ்கூலில் நான் வர்றாங்க அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கிற என்னுடைய அதிகாரிகளும் இங்கே இருக்கின்ற நம்முடைய மக்களுக்கு தெரியும்தான் சொல்லும் பொழுது சில நேரம் காட்டு பகுதியில் வந்து விலங்குகள் நடமாட்டம் முடியலாம் இருக்கின்றது இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம் இல்லையா இப்போ எஸ்எஸ்சியில் ஒன்றும் அந்த காம்பனெண்ட் இருக்குது அந்த எஸ்காட்டிங் அப்படின்னு ஒரு காம்பனெண்ட் இருக்குது எங்கேனா குறிப்பாக மலைப்பழ பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு வரும் பொழுது அவளை அழைத்து வருவதற்கு ஒரு நிதி கொடுக்கணும் இதுன்னு பார்த்தா இப்படி இந்த பிள்ளைங்க பயமா கை வச்சிருக்காங்க சோ இப்படி எல்லா விதத்திலையும் வச்சும்போது ஆனால் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பை நீங்க சொல்றது உறுதி வேண்டிய ஒரு கடமை நீங்க சொல்ற மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமேதிரை இருந்து வந்ததுக்கு பிறகு இது சார்ந்த எப்படி ஒன்றிய அரசு இதுக்கான பணத்தை பெற வேண்டும் அல்லது நீங்க சொல்லுற இந்த பிள்ளைங்களுடைய பாதுகாப்பு நாம் என்ன ஒரு மாநில அரசாங்கம் இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் பிள்ளைங்க நம்முடைய தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க எல்லா போர்டுலையும் படிக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம மனத்தில் படிக்கிற பிள்ளைங்களை நாம பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு இதையும் கண்டிப்பாக நான் கருத்துக்கடைக்கான நேற்று ரெண்டு ஆசிரியர்கள் பணியிட மாற்ற மாதிரி ஒரு செய்தி வந்தது பொதுவாகவே அவங்களுடைய துறை சார்ந்து ஏதாவது தொய்வு ஏற்படுமாயா என்று சொன்னோம் அதில் ஏதாச்சும் சொன்னால் நான் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும்னா நேற்று கூட நம்முடைய மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் மதுரையில் வந்து ஒரு ரெவின்யூ மீட்டிங் நடத்திருக்காரு எஜுகேஷன் சார்ந்தாக அதுலேயும் சில கருத்துக்களை என்னோட பகிர்ந்துருக்கேன் ஸோ குறிப்பாக அவருக்கு வந்து இடம் இந்த மாதிரி நான் இடமாட்டேங்கும் பொழுது ஒரு பனிஷ்மெண்ட் மாட்டாக மட்டும் இல்லை ஒரு வார்னிங்காக தயும் நாங்கள் போராட்டத்தில் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தாக்கத்தை இதை தருகின்றோம் கவனக்குறைவோடு யாரும் இருக்கக்கூடாது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற மற்றவருக்கும் சென்றடை வேண்டும் என்ற செய்தியாகத்தான் இதை நான்

வந்து கதவை சாத்திட்டு அது நீங்க தான் எச்எம்ஸ் நீங்க தான் உங்களுடைய பொறுப்பு அதையும் தாண்டி இல்ல இந்த அதிகாரி அனுமதி கொடுத்தாரு அந்த அதிகாரி அனுமதி கொடுத்தாரா சோ இதெல்லாம் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த போய் என்கொயிரி போய் நான் நான் கேட்க முடியாது என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஏன்னா அந்த என்கொயரிக்கு அது டிஸ்ட்ராக்ஷன் கூடாது அவங்க அவங்க என்ன ரிப்போர்ட் அவங்க என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பாத்துட்டு அதற்கு தகுந்தார் போல் இது வந்து என்ன நடந்தது உள்ளபடியாக என்ன நடந்தது யாருமே வந்து வாங்க இது இந்த கண்டென்ட் பேசுங்க யாரும் சொல்ல போகிறது இல்லை அது அது நடந்தது அந்த மூட நம்பிக்கையை கொண்டு வந்ததுங்கிறது அது கண்டிப்பா அதை ஏற்றுவே கொள்ள முடியாது ஏன்னா அறிவியல் சார்ந்து நீங்கள் சமுதாயத்தை கொண்டு போனங்கிறதுக்காக தான் நான் பிள்ளைங்க நான் வெளிநாடு கூட்டுக்கு போகும் போதெல்லாம் அங்கே ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன்ஸ் கூட்டு போது அங்கே இருக்கின்ற லைப்ரரிஸ்க்கு கூட்டுக்கு போகும்போது அங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டிக்கு கூட்டு போய் ஸ்காலர்ஷிப்னா என்ன மேற்படிப்புங்க அந்த படிக்கலாம் தெரியுமா ஆரண்டிங்கிறது என்ன அப்படிங்கிறதா நாங்கள் அன்றைக்கி நாங்கள் வந்து சொல்லிகிட்டு பொழுது இப்படி ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தையே ஒரு பள்ளிப்பள்ளி துறையே அப்படி செஞ்சுட்டு பொழுது இந்த மாதிரி நடக்கும் பொழுது உள்ளபடியே அது வேதனைக்குரியதாக இருக்கின்றது அந்த புரிதல் முதலடியாக யார் அதை அனுபவித்தால் விளையாடறதுக்கு அது இல்லையே என்கின்ற அந்த வேதனை தான் நான் பார்த்தேன்

அமைச்சர் அவரே வித்யாபியாஸ் பதில் கொடுத்துட்டு பாருங்கிறது டிபார்ட்மெண்ட்டே அது வேற அவருடைய சேர்ந்து அதுக்கே அவரு முறையான விளக்கத்தையும் அவர் வழங்கியிருக்காரு தான் அதை பாருங்க பெறும் ஸ்கூலுக்கும் இந்த இது

கொள்கைக்கும் என்ன முரண்பாடு முக்கிய முரண்பாடு சார் ஸ்கூல் எஜுகேஷன் பாலிசி பொறுத்த இப்போ நிறையா நம்ம வந்து சும்மா ஒரே இடத்துல உட்காந்து பார்க்குற ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முதலும் ஒரு முன்னாள் நீதியாசர் தலைமையில் ஒரு குழு அமைத்து கல்வியாளர்களை சந்தித்தோம் மாணவர்களை சந்தித்தோம் அங்கே இருக்கின்ற முக்கிய ஆசிரியர்களை சந்தித்து எல்லாமே ஒரு ரிப்போர்ட் நம்ம வச்சுருக்கோம் நாங்கள் இப்ப நாங்க சொல்ற பாத்தீங்கன்னா ஏன் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு நான் சொல்லும்போது பாத்தீங்கன்னா எங்களுடைய நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில சிறது எது நமக்கு தேவையானது என்பதெல்லாம் வரவேற்கப்பட்டிருக்கு அது எட்டு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது நமக்கு இது போட்டு நம்ம வழங்கிட்டு இருந்தாங்க ஸோ அந்த முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் நம்முடைய அரசு அதிகாரி ஏன்னா சிஎம் ஆஃபீஸ் நாங்கள் எங்களுடைய வேலை நாங்கள் கொடுத்தாச்சு அவங்க சிஎம் ஆஃபீஸ் இதுதான் நம்ம பின்பற்றப் போகிறோம் என்று சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கான புரிதல் முழுமையாக தெரியும் உங்களுக்கு ஆறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க சார் ரெண்டு டீச்சர்ஸ் அங்கே இருக்காங்க

முதலமைச்சர் படிங்க படிங்க படிச்சுட்டு என்ன தடை முக்கியமான கொடைக்கானல்ல ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி தனியார் மேல்நிலை ஆண்கள் கல்லூரி கோரிக்கை